நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு கேட்குறத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரைனிங் கொடுக்குறீங்களா அப்படின்ட்டு. நம்ம ஸ்ருதி ஹெர்பலில் எந்த ட்ரைனிங்கும் இது வரைக்கும் கொடுக்கலிங்க. ஃப்யூச்சரில் ட்ரைனிங் கொடுக்குறதா இருந்தால் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இது வரைக்கும் அப்படி ஒரு ஐடியா கிடையாது. இனிமேல் வருமானன்றதும் எனக்கு தெரியல, ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கறது இல்லைங்க. இங்கே வந்து நிறைய தொழில் முனைவர்கள் பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்க நிறைய பேர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டே வந்தீங்கன்னா யார் ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் இன்னும் சில ஃபோன் கால்ஸ் வரும் பாருங்கள், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னங்க பண்ண முடியும்? நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், அவ்வளோதாங்க என்னால் பண்ண முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய சுச்சுவேஷனை பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா இல்லை வேலைக்கு போக போகிறீங்களான்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கணும். நான் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மோட்டிவேஷன் தான் நாங்கள் கொடுக்க முடியும். யாருமே அது கொடுக்குறதே இந்த காலத்தில் ரொம்ப பெரிய விஷயங்க. அந்த மோட்டிவேஷனை sruthi herbal வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதன் மூலமாக வருவாயை ஈட்டி உங்கள் வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து நல்லபடியாக வச்சுக்கலாம்.